நான் எந்த அளவுக்கு அவங்க மேலே ஒரு விருப்பம் வச்சுருக்கணும், எந்த அளவுக்கு ஒரு ஆசை வச்சுருக்கணும், அந்த அளவுக்கு அவங்க என்னை நோக்கி அட்ராக்ட் பண்ணப்படுவாங்க. நான் வந்து அந்த ஸ்பெசிஃபிக் என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சனை லவ் பண்ணுறேன், ட்ரஸ்ட் பண்ணுறேன், அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சனும் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆக ஆரம்பிக்கும். அது ரீப்ரோக்ராம் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் அப்புறம் இந்த நீங்களே உங்களுக்குள்ள ரிப்பீட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த அஃபர்மேஷன் நீங்கள் பத்து நிமிஷம் ரைட் பண்ணலாம், ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை. நம்மளுடைய தாட்ஸ் தான் நம்ம லைஃப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை ரொம்ப ரொம்ப ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ணும். எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு மெத்தட் இல்லை ஒரு டிப்ஸ் எனக்கு ஷேர் பண்ணு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னா அஃபர்மேஷன். ஏன் நம்ம தாட்ஸ் தான் நம்ம லைஃப்பை கிரியேட் பண்ணுது. அப்போ நம்ம எந்த மாதிரி திங்க் பண்ணுறோம், என்ன திங்க் பண்ணுறோம் அப்படின்ற விஷயம் இந்த த்ரீ டி ரியாலிட்டியை நகர்த்திக்கிட்டு இருக்கு. அதுதான் நம்மளுடைய த்ரீ டி ரியாலிட்டி, நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய நம்மளுடைய லைஃப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் தான் இந்த இடத்துல முக்கியம். இப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்குது, அது வந்து ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், உங்கள் பேரண்ட்ஸ் கூட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே உங்களுடைய மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தாட்ஸ், அந்த திங்கிங், இதுதான் காரணம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய திங்கிங்கை, நம்மளுடைய தாட்ஸை நமக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்மளால் மாற்றிக்க முடியும். அப்போ ஸ்பெசிஃபிக் பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி மெயினாக இது லவ் ரிலேஷன்ஷிப் இல்லை மேரேஜ் ரிலேஷன்ஷிப், அதை நம்ம அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பத்து அஃபர்மேஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த அஃபர்மேஷன் நான் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு டெக்ஸ்ட்டாகவும் இது வந்துடும். ஸோ நான் இப்போ வந்து உங்களுக்கு நான் இங்கிலீஷில் அதை நான் ரைட் பண்ணுறேன், தமிழில் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நீங்கள் கொடுத்துறேன். இதில் ஏ அப்படின்ற லெட்டருக்கு பதிலாக உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன், உங்களுடைய பார்ட்னர், அவங்களோட நேமை ரீப்ளேஸ் பண்ணி நீங்கள் இந்த அஃபர்மேஷனை சொல்ல போகிறீங்க. இல்லை நான் என்னோட பர்சனை நான் பார்க்கல, ஜஸ்ட் வந்து குவாலிட்டி மட்டும் தான் தெரியும், நீங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் அப்படின்னே மென்ஷன் பண்ணி இந்த அஃபர்மேஷன் நீங்கள் சொல்லலாம். இந்த அஃபர்மேஷன் நான் எப்போ எப்போல்லாம் சொல்லணும், மார்னிங் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணி முடிச்சுட்டு விஷுவல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த அஃபர்மேஷன் நீங்கள் சொல்லுங்கள். ஈவினிங் ஒரு பத்து நிமிஷம், இல்லை எப்போ எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ அப்போல்லாம் இந்த அஃபர்மேஷன் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதில் நம்ம ஃபஸ்ட்டு அஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். ஏ. ஸோ இந்த ஏ அப்படின்றதான் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன் நேமை நீங்கள் போட போகிறீங்க. A is deeply in love with me. Okay, so இந்த affirmation A is deeply in love with me, இதை ஃபீல் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே இமேஜின் பண்ணி உங்களுடைய பார்ட்னரை இமேஜின் பண்ணி ஃபீல் பண்ணி இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, தான் ஃபர்ஸ்ட் அஃபர்மேஷன். ஓகே, ரெண்டாவது affirmation, the more I love A, the more he or she loves me in return. So same, நான் எந்த அளவுக்கு என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சனை லவ் பண்ணுறேனோ அதே அளவுக்கு அவங்களும் என்ன லவ் பண்ணுறாங்க. ஸோ இதை அதே மாதிரி ஃபீல் பண்ணி உண்மையாகவே நடந்துருச்சு.
இது நடக்க போகுது இல்லை நடக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணாமல் இந்த விஷயம் ஆல்ரெடி நடந்துருச்சு அந்த ஃபீலிங்ஸ்லேருந்து இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. ஓகே, ஸோ அடுத்து I love trust and respect A. A loves trust and respects me. So இந்த அஃபர்மேஷனை சேம் ரிப்பீட், அது மொத்தமாக ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்கள் சொல்லணும். ஸோ நான் வந்து அந்த ஸ்பெசிஃபிக் என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சனை லவ் பண்ணுறேன், ட்ரஸ்ட் பண்ணுறேன், அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சனும் என்னை லவ் பண்ணுறாங்க, ட்ரஸ்ட் பண்ணுறாங்க, என்ன ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்து நாலாவது affirmation, A only has eyes for me. So இந்த ஒரு அஃபர்மேஷன் நீங்கள் சொல்லலாம். அதாவது அவங்களுக்கு உங்களை மட்டும்தான் பிடிக்கும், அவங்க உங்களை மட்டும்தான் கவனிக்கிறாங்க, அவங்க உங்களை மட்டும்தான் நோட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு மீனிங்கில் இருக்கக்கூடிய affirmation. A wants to spend their entire life with me. என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் அவங்களுடைய மொத்த லைஃப்பையும் ஏன் கூட சேர்ந்து லிவ் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஸோ இது இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே சப்கான்சியஸ் மைண்டில் ரீப்ரோக்ராம் ஆனதுக்கப்புறம் உங்களோட ரியாலிட்டியில் இது நடக்க போகுது. அப்போ ஒரு ஒரு அஃபர்மேஷனையும் நீங்கள் ஃபீல் பண்ணி அந்த எமோஷனோட நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். The more I desire A, the more he or she becomes attracted to me. நான் எந்த அளவுக்கு அவங்க மேலே ஒரு விருப்பம் வச்சுருக்கணும், எந்த அளவுக்கு ஒரு ஆசை வச்சுருக்கணும், அந்த அளவுக்கு அவங்க என்னை நோக்கி அட்ராக்ட் பண்ணப்படுவாங்க, என்னை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க அப்படின்ற அஃபர்மேஷன்ஸ். ஸோ ஃபீலிங்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். A feels comfortable around me. என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் என் கூட இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றத கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே, ஸோ அடுத்து எயித் அஃபர்மேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, I feel eternally grateful to have A in my life. என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் என்னோட லைஃப்பில் இருக்கிறதுக்கு நான் ரொம்ப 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 கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப நன்றி உணர்வாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நான் உணர்றேன் அப்படின்ற அஃபர்மேஷன். ஓகே, அடுத்து A is obsessed with me. So அப்படின்ற அஃபர்மேஷன். அவங்க ரொம்பவே என் மேலே ஈடுபாடாக இருக்காங்க, ரொம்பவே என் மேலே ஒரு ஒரு ஈர்ப்பாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு affirmation. I love being in a relationship with A. So நான் என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது ரொம்பவே லவ்வபுளாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ ரொம்பவே அந்த லவ் அந்த ஃபீல் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் பண்ணுறேன். ஓ, இந்த பத்து அஃபர்மேஷனை நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது மல்டி டாஸ்க் அப்போ பண்ணாதீங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதோ, இல்லை வேறு ஒர்க் பண்ணும்போதோ, இல்லை வீடு க்ளீன் பண்ணும்போதோ, இல்லை டிரைவ் பண்ணும்போதோ, ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணும்போதோ, ஒர்க் பண்ணும்போதோ இந்த அஃபர்மேஷன் நீங்கள் சொல்லாதீங்க. இதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மார்னிங், ஈவினிங், ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி இதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் போது உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆக ஆரம்பிக்கும். அது ரீப்ரோக்ராம் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆகும். இந்த அஃபர்மேஷன் சொல்கிறது மூலமாக எப்படி மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும்? நம்ம எல்லாரோட மைண்டும் ஒரு இன்ஃபினைட் மைண்டோட கனெக்ட் ஆயிருக்கு. அப்போ உங்களோட மைண்டும் உங்களோட பார்ட்னரோட மைண்டும் அந்த இன்ஃபினைட் மைண்டோட யூனிவர்ஸ் மைண்டோட கனெக்ட் ஆயிருக்கு. அப்போ நம்ம எல்லாருமே இங்கே கனெக்டட். அப்போ நீங்கள் இந்த அஃபர்மேஷனை ஷேர் பண்ணும்போது உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் மைண்டில் இருக்கக்கூடிய அந்த ப்ரொஜெக்ஷனை இந்த அஃபர்மேஷன் சேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணும். இது எப்படி நடக்கும், எப்போ நடக்கும், அந்த கொஸ்டின் நம்ம கேட்காம இந்த அஃபர்மேஷனை மட்டும் நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை ஒன்று நீங்கள் கண்ணால் பார்த்து ஒரு பத்து நிமிஷம் ரிப்பீட்டடாக நீங்கள் ரீட் பண்ணலாம். பத்து நிமிஷம் டைம் வர வரைக்கும் ஃபீல் பண்ணி ரீட் பண்ணலாம். இல்லை மெமரி பண்ணி மெடிடேஷன் போஸ்ட்டில் உட்காந்து நீங்களே உங்களுக்குள்ளே ரிப்பீட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த அஃபர்மேஷன் நீங்கள் பத்து நிமிஷம் ரைட் பண்ணலாம். ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை, பத்து நிமிஷம் எப்போ வருதோ அது வரைக்கும் நீங்கள் ரைட் பண்ணலாம். இல்லாட்டி இந்த அஃபர்மேஷனை உங்களுடைய ஓன் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி பேக்ரவுண்ட் மியூசிக் ஆட் பண்ணி கண்ணை மூடி மெடிடேஷன் போஸ்ட்டில் இந்த ஆடியோவை அஃபர்மேஷனாக நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ எந்த வேலை வேணாலும் இந்த அஃபர்மேஷன் பண்ணலாம். இந்த அஃபர்மேஷனை எவ்வளோ நாள் பண்ணணும்? இருபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஆறு நாள் நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆகும். முப்பது வயசு உங்களுக்கு மேலே இருந்ததுன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் வரையும். ஆனால் உங்களுக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆகுற வரைக்கும் இந்த அஃபர்மேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ அடுத்த கேள்வி நீங்கள் என்ன கேட்பீங்க அப்படின்னா, எப்போ என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆகும்? இந்த பத்து அஃபர்மேஷனையும் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் என்னைக்கு நூறு சதவீதம் நம்புதோ அன்னைக்கு உங்களுக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆகும். பட் இது எப்போ நடக்கும், எப்படி நடக்குன்ற கொஸ்டின் நீங்கள் கேட்காம தொடர்ந்து ஒரு ட்ரஸ்ட்டோட ஒரு பிலீவோட இந்த ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. டே டைமில் கான்சியஸ்னஸாக நீங்கள் இருங்க. இந்த அஃபர்மேஷன் ப்ராக்டிஸ் பண்ணது போக இது சப்கான்சியஸ் மைண்டில் ரீப்ரோக்ராமிங் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இது ப்ராப்பராக ரீப்ரோக்ராமிங் நடக்கணும்னா டே டைமில் நீங்கள் கான்சியஸ்னஸாக இருந்தீங்கன்னா அந்த ரீப்ரோக்ராமிங்கிறது உங்களுக்கு பர்ஃபெக்டாக நடக்கும். அப்போ கான்சியஸ்னஸும் நீங்கள் ஒர்க் பண்ணணும், சப்கான்சியஸ்னஸும் ஒர்க் பண்ணணும். இதை நீங்கள் சீக்கிரம் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, சீக்கிரம் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆகணும் அப்படின்னா டிசம்பர் தேர்ட்லேருந்து செவன்த் வரைக்கும் five days live class conduct ஆகும் போது consciousness versus subconscious live class. இந்த ஃபைவ் டேஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறது மூலமாக உங்களால் அந்த relationship, money, material thing, dream job எதை வேணாலும் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஈஸியாக உங்களோட ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இதோட ப்ரைஸ் வெறும் நைன்டி நைன். நம்ம யூடியூப்ல தான் லைவ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். பட் யார் யார் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் ஸ்பெஷலாக அந்த லைவ். ஸோ மிஸ் பண்ணாமல் என்னோட நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட லைஃபையே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணும்போது உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை இந்த லைவ் கிளாஸ் ப்ராக்டிசஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மேனிஃபெஸ்டேஷனை கொடுக்க போது. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே ஜாயின் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ டாபிக்ஸில் வீடியோஸ் வேணும்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோ மேக் பண்ணுறேன்.